அந்த நெருக்கடி நம்மை விட்டும் அகல நாம் என்ன செய்ய? அந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாம் என்ன செய்ய? இறைவனுடைய வற்றாத ஜீவ அருளை நம்ம கேட்கணும். அந்த ஜீவ அருளுக்குத்தான் பரக்கத் என்று சொல்லப்படுகிறது. எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வேண்டி அந்த வற்றாத ஜீவ அருள். அன்பிற்கும் மிகுந்த நேசத்திற்கும் உரியவர்களே, வறுமை என்பது உண்மையிலேயே துயரமான ஒன்று. பொருளாதார நெருக்கடி என்பது மனிதனுடைய அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் கூட பாழ்படுத்தி விடக்கூடிய ஒன்று. வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மனிதர், இறை நேசர். அந்த காலத்தில் இஸ்லாத்தின் மிகச்சிறந்த நாடுகளில் ஒன்றான டமாஸ்கஸ், அந்த பகுதியில் தான் அவங்க ஜனாதிபதியாக இருந்தாங்க. ஜனாதிபதிக்கு என்று ஊதியம் உண்டு. அந்த ஊதியம் அற்ப சொற்ப வருமானமாகத்தான் இருக்கும். அதை வைத்து தான் காலங்களை ஓட்ட வேண்டும், வீட்டு விஷயங்களை பார்க்க வேண்டும். இந்த சூழலில் பெருநாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த பெருநாளைக்கு எல்லா ஊரில் உள்ள பிரமுகர்கள், ஊரில் உள்ள செல்வந்தர்கள் எல்லாம் விலை உயர்ந்த ஆடைகளை தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தன் மக்களுக்கும் வாங்கி சூடி மகிழ்கின்றனர். இந்த காட்சியை வந்து உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னாருடைய குழந்தைகள் பார்க்கின்றன. எல்லா பெற்றோர்களும் உயர்வான ஆடைகளை தங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு அழகு பார்க்கக்கூடிய சூழலில் தன்னுடைய வாப்பா உமர் எதுவும் தங்களுக்கு வாங்கி தரவில்லையே என்ற ஆதங்கத்தோடு தாயிடம் சென்று முறையிடுகின்றன. அம்மா, வாப்பாட்டை எப்படியாவது சொல்லி எங்களுக்கு புது துணி எடுக்க ஏற்பாடு பண்ணுங்கம்மா, எல்லாரும் நல்ல நல்ல துணியெல்லாம் போட்டிருக்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு என்னுடைய ஃப்ரெண்டு சர்க்கிளில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வாப்பாமார்கள் நல்ல துணி வாங்கி கொடுத்ததாக என்கிட்ட சொல்கிறாங்க, அதனால் எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுங்கம்மான்னு சொல்லிட்டு தாயிட்ட போய் அவருடைய பிள்ளைகள் சென்று கெஞ்சுகின்றன. அன்பான மாதரசி மனைவியும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலைஹி அவரிடத்துல தாங்கள் பிள்ளைகளுடைய நிலைமையை கவனத்தில் கொண்டு பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் எல்லோரும் வாங்குவது போல உயர் ரக ஆடைகளை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தால் அவைகள் சந்தோஷப்படுவதை நாம் பார்க்கலாம் அல்லவா, வாங்கி கொடுங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க, உயர் ரக வாங் உயர் ரக ஆடை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லையம்மா, என்கிட்ட காசு இல்லைங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காசு இல்லையா?
உங்களை விட ஆக பதவியில் கம்மியாக இருக்கக்கூடிய மக்கள் பிரமுகர்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் காசு இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க? நீங்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதி அல்லவா? ஜனாதிபதி தான், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவன் தான். ஆனால் எனக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட தொகை தானே ஊதியமாக தரப்படுகிறது. அந்த ஊதியத்தில் நமக்கு வயிற்று பொழப்பே பெரிய பாடாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உயர் ரக ஆடைகளுக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா, சரி உங்களால் அப்படி தான் செய்ய முடியாது, இப்படியாவது செய்யுங்க. ஒரு வாரத்துக்கு உண்டான காசு இருக்குது இல்லையா, உங்களுடைய டெய்லி தினப்படி தினக்கூலி, அந்த தினக்கூலியை ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கான தினக்கூலியை கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக வாங்கிடுங்க. அட்வான்ஸாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பணத்தை வைத்து நான் குழந்தைகளுக்கு துணிமணி எடுத்துக்கொள்கிறேன், அதனால் அப்படி கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸாக நீங்கள் வாங்குங்களேன், கடனாக கேளுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி, நீ சொல்வது உனக்கே புரிகிறதா? நீ சொல்வது உனக்கு நல்லதாக இருக்கிறதா? ஒரு வாரத்துக்குண்டான வஜீபனத்தை தினக்கூலிய முன்னாடியே வாங்க சொல்றிய, நான் வாங்கிட்டு இந்த ஒரு வாரம் முழுக்க நான் இருப்பேனான்னு சொல்லி நீயோ நானோ உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அல்லாஹு தாலா ஒரு வேளை ஒரு வாரம் முடிவதற்கு முன்பே எனக்கு மௌத்தை கொடுத்தான்னு சொன்னா நான் அல்லாவிடத்துல கடன் என்ற பாவத்தோடு அல்லவா நிற்க வேண்டும், கடன் என்ற ஒரு சுமையோடு அல்லவா நிற்க வேண்டும், அமானித மோசடியாக அல்லவா அது ஆகிவிடும். அது மட்டும் இல்லாம ஒரு வாரம் நான் பதவியில் இருப்பேனான்னு கூட சொல்ல முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான். சில நேரங்களில் நான் ஏதாவது தவறு செய்து விட்டால் அந்த ஒரு வாரத்தில் என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த பதவியில நான் இருக்கும்போது பெற்ற அந்த காசை பதவியை இழந்த பிறகு எப்படி நான் கொடுக்க முடியும்? கடன் தான் வாங்கி என் பிள்ளைகளுக்கு புது ட்ரெஸ்ஸு அப்படின்றது தேவையில்லை, அல்லாஹ் கொடுக்கும்போது வாங்கிக்கிறலாம், நீங்கள் பொறுமையாக இருங்கன்ற உடனே அந்த தாய் அவர்களும் அமைதியாக ஒரு சொட்டு கண்ணீரோடு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டு. அப்போ வறுமை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு நெரு வாழ்க்கை நெருக்கடி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று தான். இதில் ஏழை, பணக்காரன், அவன் படித்தவன், பாமரன் அப்படின்றதெல்லாம் வித்தியாசம் இல்லை. நெருக்கடின்றது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி திடீர்னு வந்து நிற்கும். அந்த நெருக்கடி நம்மை விட்டும் அகல நாம் என்ன செய்ய? அந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாம் என்ன செய்ய? இறைவனுடைய வற்றாத ஜீவ அருளை நம்ம கேட்கணும். அந்த ஜீவ அருளுக்குத்தான் பரக்கத் என்று சொல்லப்படுகிறது.
எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வேண்டி, அந்த வற்றாத ஜீவ அருளை வேண்டி கேட்ட துவாவை தான் இன்னைக்கு உங்களுக்கான வசீஃபாவாக நான் தரப்போகிறேன். வாழ்வின் நெருக்கடி போக, வாழ்க்கையின் சிக்கல்கள் நீங்க, திடீரென ஏற் திடீரென ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் ஒழிய, திடீரென்று ஏற்படக்கூடிய திக்குமுக்காடுதல் நம்மை விட்டும் அகல இந்த வசீஃபா, இந்த துவா உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலனை தரும் என்றால் அது மிகையான வார்த்தை அல்ல. சொல்லுங்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லீ ஃபீமா அஅதைத்தனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லீ ஃபீமா அஅதைத்தனி. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் தினசரி மூன்று முறை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். எந்த நேரம் கேட்பது? உங்களுக்கு காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இதில் இந்த நேரத்தில் என்னென்ன வசீஃபாக்கள் உங்களுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த வசீஃபாக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். நேற்று கூட ஒரு அற்புதமான ஒரு காணொளி ஒன்று தந்திருக்கிறேன். நீண்ட கால ஏக்கத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அப்படின்ற மாதிரி தலைப்பில் நேற்றைய காணொளியில் தந்தேன். அதையும் பாருங்க. பார்த்து அல்லாஹ்விடத்தில் இந்த நேரத்தில் துவா செஞ்சு கேட்டீங்கன்னு சொன்னால் இது போன்ற நெருக்கடிகளோ கையறு நிலைகளோ வரவே வராது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக எனக்காக, எங்கள் குடும்பத்திற்காக நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், பாவங்கள் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.